காளி மாதா ஏன் தன் நாக்கை வெளியே நீட்டியிருக்கிறார் என்று தெரியுமா? இரத்த பீஜன் என்ற அரக்கனை அழிக்க காளி மாதா போர்க்களத்தில் தோன்றினார். அந்த அரக்கனுக்கு ஒரு வரம் இருந்தது. அவனது உடலில் இருந்து ஒரு துளி ரத்தம் தரையில் விழுந்தாலும் அதிலிருந்து அதே பலம் கொண்ட பல அரக்கர்கள் உருவாவார்கள். காளி மாதா தனது நீண்ட நாக்கை போர்க்களம் முழுவதும் விரித்து அரக்கனின் ரத்தம் ஒரு துளி கூட தரையில் விழாமல் அனைத்தையும் உறிஞ்சி அருந்தினார். இதன் மூலம் இரத்த பீஜனின் மறுபிறப்புகளை தடுத்து அவனை முழுமையாக அழித்தார். இந்த செயல் தீமையை வேரோடு அழிக்கும் அவரது தீவிரமான மற்றும் எல்லையற்ற சக்தியை குறிக்கிறது. பீஜனை அழித்த பிறகு காளி மாதா கோபம் தணியாமல் இரத்த வெறியுடன் உலகையே அழிக்கும் வெறியில் நடனமாடிக் கொண்டிருந்தார். அவரது கோபத்தை தணிக்க சிவன் அவளது பாதையில் குறுக்கே தரையில் படுத்துக் கொண்டார். நடன வெறியில் இருந்த காளி தான் தன் கணவரான சிவனின் மார்பில் கால் வைத்து விட்டதைக் கண்டு அதிர்ச்சியும் வெட்கமும் அடைந்து நாக்கை வெளியே நீட்டினார். இந்த செயல் உணர்ச்சிகளின் மீதான விழிப்புணர்வு, பணிவு மற்றும் கோபத்தின் மீதான அடக்கத்தின் வெற்றியை குறிக்கிறது. காளியின் நாக்கு பக்தர்களின் அகங்காரம், அறியாமை மற்றும் எதிர்மறை போக்குகள் ஆகியவற்றை விழுங்கி அவர்களை தூய்மைப்படுத்துவதை குறிக்கிறது. மொத்தத்தில் காளி மாதாவின் நீட்டப்பட்ட நாக்கு என்பது அவருடைய அழிவு சக்தியையும் பாதுகாவல் உணர்வையும் காலத்தின் மீதான கட்டுப்பாட்டையும் அகங்காரத்தை ஒழிக்கும் திறனையும் ஒரே சமயத்தில் குறிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த குறியீடாகும்.